இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, முரட்டு சால்னா தம்பி இருக்காரு. சூப்பராக இருக்குல்ல, கலர் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலராக இருந்தாலே வேற லெவலில் இருக்கும். ஸோ அடுத்த பார்த்தீங்கன்னா பிரியாணி, அது கூட வெங்காயம், பச்சடி. ஸோ பிரியாணி ஓப்பன் பண்ணுற சுகமே தனி தான் சார். இதில் வந்து சில்வர் பேப்பரில் வச்சிருக்காங்க, அதனால கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பரவாயில்லைங்க. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? சாப்பிட்டு சொல்கிறேன். பரவாயில்லைங்க, நம்ம ஏரியாவில் முட்டை வச்சிருக்காங்க, இங்கே வேற லெவல் பண்ண. அது கூட ஒரு லெக் பீஸ் வச்சிருக்காங்க. அதான் எப்படி இருக்கு வேறு.
இப்போ இதை சாப்பிடுவோமா? சிக்கன் லெக் பீஸ் கிடையாது, நெஞ்சு பீஸ் சாப்பிடுவோமா? இப்போ வந்து நம்ம முரட்டு சால்னா தம்பியை வச்சு ஊற்றி நம்ம டேஸ்ட் பண்ண நேரம் வந்துட்டு. இங்கே பாருங்க, இதோட கலர் பாருங்க.
சரி, கொஞ்சம் ஊற்றும். தம்பி எப்படி இருக்கு? ரத்த கலர் இருக்கு. அடடா. இதை அப்படியே குழச்சி அடடா அப்படியே சாப்பிடுமா?
இந்த சால்னா ஊற்றுனதுனால இது மட்டன் பிரியாணியா மாறிட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட், மட்டன் ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்கு.